Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் கவுன்சிலிங் 2025. இப்போ கவுன்சிலிங் ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறதுக்காக ரேங்க் லிஸ்ட்டில் வராதவங்க அல்லது காலோ மெசேஜ் எதுவுமே வராதவங்க என்ன பண்ணுறதுன்னு அந்த மாணவர்கள் எல்லாமே மிக குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ அடுத்த சான்ஸ் அப்படின்னா செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் தான். இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே, அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சரி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வர சொல்லி அழைக்கப்படாதவங்களுக்கு செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல வரலாம் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் எப்போ நடக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக மாணவர்கள் மத்தியில இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா 14th முடிஞ்சிடும், ஜூன் 14ஓட முடியுது. ஜூன் 30 வந்து காலேஜ் ரீ ஓப்பனிங் ஃபர்ஸ்ட் இயருக்கு. அப்போ நடுவில் ஒரு 16 17 நாள் இருக்கு. அப்போ ஜூன் 30க்குள்ளேயே, அதாவது ஜூன் 14க்கு மேல ஜூன் 30க்குள்ளேயே செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடத்திடுவாங்களா? அப்படி நடத்திட்டா நமக்கு சீட்டு கிடைச்சாதானே நம்ம ஜூன் 30ஆம் தேதி காலேஜ் ஓப்பனிங் அப்போ நம்ம காலேஜுக்கு ஃபர்ஸ்ட் டேல இருந்து போக முடியும். இல்லைன்னா நமக்கு பாடமெல்லாம் மிஸ் ஆகுமே அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மாணவர்கள் மத்தியில இருக்கு. ஸோ அப்போ செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் எப்போ போடுவாங்க அப்படிங்கிறத வந்து இன்னும் டேட் அனௌன்ஸ் பண்ணாதனால மாணவர்களுக்கு இன்னும் அது தெரியல. ஸோ செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இப்போ இன்னொரு டவுட் மாணவர்களுக்கு இருக்கக்கூடியது, இப்போ 176 காலேஜஸ்னா 176 காலேஜ்லையும் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா எந்த கோர்ஸுக்கு செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே தெரியும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் உதாரணமா ஒரு கோர்ஸ் இருக்குன்னா, for example BSc computer science இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்லேயே ஒரு குறிப்பிட்ட கல்லூரியில பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் எல்லா சீட்டும் முடிஞ்சிருச்சுன்னா செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் அந்த காலேஜ் போட்டாலும் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு இருக்காது கவுன்சிலிங். ஏன்னா அது ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே முடிஞ்சிருச்சு. சில கல்லூரிகளில் ரொம்ப பாப்புலர் காலேஜஸ்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்லேயே எல்லா கோர்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா சீட்டும் கம்ப்ளீட் ஆயிரும், அட்மிஷன் முடிஞ்சிரும். அப்போ அந்த காலேஜ் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கே போட மாட்டாங்க. ஸோ அதனால நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளிகேஷன் ஆன்லைன்ல போடுறப்ப எந்த காலேஜை சூஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த காலேஜஸ்க்கெல்லாம் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இருக்குமா அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அவங்க வெப்சைட்ல தான் போடுவாங்க, அந்தந்த காலேஜ் வெப்சைட்ல போடுவாங்க. செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இந்த டேட்ல இருந்து ஆரம்பிங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் சைட்ல இருந்து மேக்சிமம் டேட் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. சில டைம்ல வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க 1 or 2 இயர்ஸ்க்கு முன்னாடி, இரண்டாம் கட்ட கலந்தாய்வு இந்த தேதியிலிருந்து இந்த தேதி வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த டைம்ல எந்த காலேஜ்ல எந்த கோர்ஸ்ல வேக்கண்ட் இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் நடக்கும். அப்போ அப்புறம் நிறைய அதாவது இப்போ சில வருஷங்களில் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கான ஷெட்யூல் கவர்மெண்ட் சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணாதனால அந்தந்த காலேஜே செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. அது வந்து அந்த காலேஜோடைய வெப்சைட்ல போட்டிருப்பாங்க. அல்லது வந்து எந்த ரேங்க்ல இருந்து எந்த ரேங்க் வரைக்கும் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் கூப்பிடலான்னு முடிவு பண்றாங்களோ காலேஜில், அந்த காலேஜில் இருந்து அந்த தகவல் வந்து அதாவது இமெயில் ஆகவோ அல்லது மெசேஜ் ஆகவோ ஃபோன் கால் ஆகவோ அந்த குறிப்பிட்ட ரேங்க்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தகவல் சொல்லப்படும் சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி ஏதோ ஒரு வகையில நமக்கு வந்து செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த தகவல் வரும். அதை நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கெஸ் நான் என்ன பண்றேன்னா, ஜூன் 14ஓட ஜூன் 14ஓட முதல் சுற்று கலந்தாய்வு முடியறதுனால அதுக்கப்புறம் 1 or 2 டேஸ்க்கு அப்புறம் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே ஒரு 2-3 நாளையே காலேஜ் ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த வருஷம் அப்படி இல்லை, கொஞ்சம் முன்னாடியே ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் கம்ப்ளீட் ஆகுது. அதாவது செகண்ட் இயர் தேர்ட் இயருக்கு வந்து ஜூன் 16 தான் ஓப்பன் பண்றாங்க, ஜூன் 16 ஓப்பன் பண்றாங்க. அதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் முடிஞ்சிருது. ஆனா அப்படி பொதுவா இருக்காது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்து நடந்துட்டு இருக்கிறப்ப வந்து செகண்ட் அண்ட் தேர்ட் இயருக்கு காலேஜ் ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் முன்னாடி நடக்கிறதா நான் நினைக்கிறேன். அப்போ வந்து கண்டிப்பா ஜூன் 16க்கு மேல ஜூன் 30க்குள்ளேயே செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடத்தி முடிச்சு அந்த மாணவர்களும் அந்த செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல சீட் அட்மிஷன் போட்ட மாணவர்களும் ஜூன் 30ல இருந்தே காலேஜ் அட்டன் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். நாம எதிர்பார்க்கலாம். ஓகேவா? செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் என்னைக்கு ஸ்டார்ட் பண்றாங்கிறத டேட்டை எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். அது மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்த உடனே நம்ம சேனல்ல இருந்து வீடியோவா வரும். அதுக்கு நம்ம சேனலோட எப்பவுமே ஒரு லிங்க்ல இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம சேனல்ல நம்ம போடுறப்போ கண்டிப்பா அது உங்களுக்கு ரீச் ஆகிடும், நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் யாராவது ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அவங்ககிட்டயும் சொல்லி வச்சிருங்க. ஏன்னா அவங்க காலேஜுக்குலேருந்து தகவல் அவங்களுக்கு ஏதாவது கிடைச்சதுனால ஓகே. அல்லது நீங்க அப்ளை பண்ண காலேஜில் ஆன்லைன் அப்ளிகேஷனில் மென்ஷன் பண்ண காலேஜ் சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுத்த காலேஜில் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் எப்போ நடக்குதுன்னு அந்த காலேஜுக்கு கால் பண்ணியோ அல்லது பக்கத்தில் இருந்தால் அந்த காலேஜுக்கு நேரில் போயோ நீங்கள் நோட்டீஸ் போர்டில் பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். அதில் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. அல்லது காலேஜினுடைய வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much.